ஐடியாவே இல்லையா? என்னடி என்ன போக வைக்கிறதுக்கு ஐடியா பண்ணிட்டு இப்ப ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா? படத்தோட கிளைமாக்ஸ் சிறப்பா போயிட்டு இருக்கு. இப்ப போய் படத்தோட ஓபனிங்க குறை சொல்லிட்டு இருக்க. உன் கிளைமாக்ஸ் ஏன் கையால தான் நடக்கணும்னு இருந்தா அத மாத்தவா முடியும்? சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல கார்த்திக் வந்துடுவான், நீ சீக்கிரம் கிளம்பு. என்ன கிளம்ப சொல்றதுக்கு நீ யாரடி? நான் போவேன், போகாம இங்கேயே இருப்பேன். அத பத்தி நான் முடிவு பண்ணிக்கிறேன். உன் வேலையை பாருடி. என் வேலையே உன்னை துரத்துறதுதான். என்ன சொன்ன? முடிவு பண்ணிக்கிறியா? உனக்கு முடிவு பண்ணி ரொம்ப நேரம் ஆச்சுமா. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். என்ன அஞ்சலி, நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு அமைதியா நிக்கிற. சரி இரு, நானே இந்த துணியெல்லாம் எடுத்து பேக் பண்றேன். இல்ல, துணிமணி இல்லாம உங்க அம்மா வீட்டுக்கு போனா என்ன பண்ணுவ? பரவாயில்ல விடு, நானே எடுத்து வைக்கிறேன். நான் இந்த வீட்டை விட்டு போவேன்னு நீ கற்பனையில வாழ்றியா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. என்ன பண்ண போற? குழந்தைக்கு ஆபத்துன்னு ஜோசியர் சொன்னதை கேட்டு கார்த்திக்கும் பயந்து போயிருக்கான். அவனும் உன்னை இங்க இருக்க விட மாட்டான், நாங்களும் விட மாட்டோம். அப்புறம் எப்படி நீ இங்க இருப்ப? No chance. போறது போற, பேசாம உங்க அம்மா வீட்ல.